தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு இடைவெளிக்கு பின் மீண்டும் சந்திக்கின்றோம். நாம் நிற்கும் இந்த இடம் சுமத்ராவின் முவாரா ஜம்பி எனப்படும் பகுதியாகும். முவாரா என்பது முகத்வாரம், ஆற்றுமுனை என்பவையே. இங்கு அடிப்படையில் மலாயு அரசாட்சி நிலவியது. இவற்றைத்தான் தமிழர்கள் மலையூர் என்றிருப்பார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. இங்கே நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மலாயு என்பது வேறு, மலாயு என்பது வேறு. இந்த மலாயு என்பது உலகத்தில் உள்ள அனைத்து சிறப்பும் தங்களை முன்னோர்களிடமிருந்து வந்தது எனுமா போல் பாவனை காட்டும், தங்களை அரேபிய வழிவழியினராக காட்டிக்கொள்ள முயலும் மலாய்க்காரர்கள் மலாயு. இங்கே இருந்தது மலாயு. இது சுமத்திர சாம்ராஜ்யம். ஒரு காலகட்டத்தில் இந்த சாம்ராஜ்யத்தை ஸ்ரீவிஜய பேரரசு தாக்கி தங்களது பகுதியாக்கி கொண்டது என்பது வரலாறு விவரிக்கும் பாடமாகும். சீனத்திலிருந்து வந்திருந்த யாத்திரனான யோன்சாங் இங்கு வந்திருந்து திரும்பி இரண்டாவது முறை இரு இரு தசாப்தங்களுக்கு பின்னர் இங்கு திரும்பி வரும் பொழுது இப்பகுதி ஸ்ரீவிஜயத்தின் ஆக்கிரமிப்புக்குட்பட்டிருந்ததை வரலாற்று விரிவாக பேசுகிறது. ஆக இப்படி அடிமைப்பட்டு கிடந்த இந்த மலாயு சாம்ராஜ்யம் பின்னாளில் எழுந்து நிற்கவே செய்தது. அதை பின்னர் காணுவோம். இங்கு உள்ள இந்த சண்டி என்று சொல்லப்படுகின்ற விகாரைகள் அனைத்தும் ஸ்ரீவிஜய ஆளுமையின் போது, ஆதிக்கத்தின் போது கட்டி எழுப்பப்பட்டவையே என்பதையே நாம் இங்கு அவதானிக்க வேண்டியுள்ளது.
Beli minuman mah.
ராஜேந்திர சோழனின் படையெடுப்பிற்கு பின் ஏற்பட்ட குளறுபாடுகளால் பலவீனப்பட்ட ஸ்ரீவிஜயம் தென்கிழக்காசியாவின் பாரிய பகுதிகளை அரசாண்ட ஸ்ரீவிஜய பேரரசு வீழ்ந்துபட்டது. அவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட ஸ்ரீவிஜயத்திற்கு முன்னர் கப்பங்கட்டிய அடங்கி கிடந்த சிற்றரசுகள் மீண்டும் தலை தூக்கின. அவற்றில் ஒன்றே மலாயு அரச வம்சம். காலச்செலவில் இவை மீனாங்கபாவுகளின் வடக்கே இருந்து வந்த, இன்றைக்கு லேக் தோபா என்று சொல்லப்படும் பகுதியிலிருந்து வந்த, புக்கிட்டிங்கி பகுதியிலிருந்தும் வந்த மீனாங்கபாவுகளால் அடக்கி ஆளப்பட்டது. அவ்வொல்லந்தர்களின் ஆதிக்கம் தொடர்ந்து இந்தோனேஷியா விடுதலை பெறும் வரை நீடித்தது. இந்தோனேஷிய சுதந்திர பிரகடனத்திற்கு பின், அதற்கு முன்னே முன்னமே கூட என்றாலும் அவ்வளவுதான் அதிகாரப்பூர்வமாக இந்த சுமத்ரா தீவு இந்தோனேஷியாவின் ஒரு பகுதியாக மாறியது. அடிப்படையில் இவையெல்லாம் ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைநகரங்கள் மற்றும் முக்கிய நகரங்கள், அரச நகரங்கள் ஆகும். ஆனால் காலச்செலவில் கால கோளாறினால் இவை மொத்த மொத்தமாக வாட் என்றும் பிரசாத் என்றும் சண்டி என்றும் வெறுமனே சமயத்திற்குரிய இடமாக வரையறுக்கப்பட்டு விட்டது என்பது வரலாற்று அவலம்.
மன்னர்களின் அந்தந்த வழிபாட்டு மதத்தின் தொடர்பான வழிபாட்டிடங்களும் ஏனையவைகளும் நகரத்திற்குள் இருப்பது இயல்புதான். அடிப்படையில் இந்த அரச நகரங்கள், தலைநகரங்கள் என்பனவற்றில் இந்த மதிற்சுவர் கட்டி கோட்டைக்குள்ளே குடியிருந்தவர்கள் யார் என்றால் அரச குடும்ப சம்பந்த தொடர்புடையவர்களும் படைத்தலைவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்களின் உறவினர்களும் ஏனைய அரச தந்திரிகளும் படைத்துறை தொடர்புடையவர்களும் தான். மற்றபடி அவர்களுக்கு சே ஊழியம் செய்த தரப்பினரும் அவரது குடும்பத்தினரும் இருப்பர். ஆனால் உழைக்கும் மக்கள் வழமை போல் அந்த நகரங்களுக்கு வெளியே தான் குடிசைகளிலும் அங்கங்கேயும் உயிர் தரித்தார்கள், தங்கள் பயிர் செய்த பகுதிகளிலும். இப்படித்தான் உலக வரலாறு உள்ளது. பிறகு ஏன் இவையெல்லாம் ஒரு பொருட்டாக தூக்கி திரிகிறோம் என்றால், அதிலிருந்து தான் இந்த உழைக்கும் மக்களின் ஆற்றலை சொன்னானே பாவேந்தன், இதுவரை மா கண்டவைகள் மானுடத்தன்மைக்கு வேறாய் இருந்தாய் ஒன்று கூறு என்றானே, அதே போல இந்த உழைக்கும் மக்களின் வியர்வையில் உருவான வேர்வை குல மக்களின் இத்தகு பிரம்மாண்டங்களை நாம் தொகுக்க வேண்டியுள்ளது. இவற்றை நாம் ஒரு பொருட்டாக கருதவில்லை என்றால் வெறுமனே பொற்கால அரசர்களின் விழுமியங்களில் விழுமியங்களை சுமந்து திரியும் கூட்டத்தினர் சாய்க்கால் உயர்ந்து இதில் உழைக்கும் மக்களின் பங்களிப்பு முழுமையாக மறைக்கப்பட்டுவிடும் என்பதை அவதானிக்க மறக்கக்கூடாது. சிறீவிஜயம் அன்றைய திரிபுவாதமான மகாயானம் போற்றிய அரசு என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள்.
பொற்கால புனைவாளர்களைப் போல் மன்னர்களின் பராக்கிரமங்களையும் அந்த சாம்ராஜ்யங்களின் பெருமிதங்களையும் கொண்டாடுவது நமது நோக்கமல்ல. வரலாறு எமக்கு வழிகாட்டி என்பதை போல் இந்த மானுடம் இவ்வாறெல்லாம் சீரழிந்து அவற்றிலிருந்து தேறி இயங்கியலுக்கு பின்னர் மார்க்ஸ் என்ற மார்க்ஸ் ஏங்கல்ஸ் என்ற மகத்தானவர்களின் கட்சி அறிக்கைக்கு பின், புரட்சிகளின் தாயான பிரெஞ்சு புரட்சிக்கு பின், மகத்தான மாபெரும் சோசலிச புரட்சிக்கு பின் எவ்வாறெல்லாம் மானுடம் தன்னை செழுமைப்படுத்தி கொண்டது என்பதற்கு இவற்றிலிருந்தெல்லாம் நாம் தரவுகளை திரட்டிவிட முடியும். அதற்கு நாம் நமக்கு வரலாற்று அறிவு கட்டாயம் தேவை என்பதின் அடிப்படையில் இது போன்ற தொலைதூர பகுதிகளெல்லாம் இறங்கி அவற்றை கண்டறிந்து வெறுமனே ஏற்றுக்கொள்ளாமல் நுணுகி ஆய்ந்து அவற்றை வெளியிட வேண்டிய பொறுப்பு பும் கடப்பாடும் எமக்குண்டு. இப்பகுதிகளில் இதுவரை கண்டடையப்பட்டவை தோடு அவை முற்று பெற்று விடுவதல்ல என்பதற்கு சான்றாக விளங்குகின்றது இன்றைக்கும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் தொல்லாய்வு பணிகள்.
இப்படி பரந்து விரிந்திருக்கும் அக்கால பழங்கட்டடங்கள். சண்டி கும்புங் என்பது இவையாம். இவை அடிப்படையில் மகாயானம் கற்பிக்கும் கற்கும் இடமாக விளங்கி இருந்துள்ளது. ஞாலத்தின் பல பகுதிகளிலிருந்தும் சீடர்கள் இங்கே வந்து மகாயானம் கற்கை நெறிகளில் கருத்தூன்றியதாக தெரிய வருகின்றது. அவற்றை ஏறி உள் செல்வதற்கு அனுமதி இல்லை என்பதால் உட்பகுதிகளை கண்டுவர வாய்ப்பில்லை. இதுவரை இவற்றுக்கெல்லாம் தரும் விளக்கங்கள் யாவும் யுவாங்ஸ்வாங் மற்றும் சீன ஏடுகளில் அடிப்படையாக கொண்டே விளக்கம் தரப்படுகின்றது. அவ்வாறானால் தமிழ் அறிந்த பௌத்தர்கள் யாரும் பிக்குகள் யாரும் இங்கு சமூகம் அளிக்கவில்லையா என்ற வினா இயல்பாகவே எழுகின்றது. அளித்திருப்பர், வந்திருப்பர். ஏனெனில் இவர்களின் பண்பாடு தமிழியத்தோடு இரண்டர கலந்துள்ளது. ஆக வந்திருக்க வாய்ப்பிருக்கும். பேந்து ஏன் சான்றுகள் ஒன்றுமில்லை என்கிறீர்களா? எங்கட ஆக்கள் தான் ஆடியிலும் ஆடி பெருக்கிலும் ஆற்றிலும் குளத்திலும் அருவியிலும் ஏடுகளை அள்ளி கொட்டிவிட்டார்களே. இங்குள்ள உள்ளூர் ஆவணங்கள் கூட எதிலும் விரிவாக அவர்களின் வரலாறே விரிவாக இல்லை. பேந்து தமிழ் பிக்குகள் வந்தது எங்கு இருக்கும்? ஆக பௌத்தத்திலும் வரலாற்றியலிலும் தமிழியலும் தமிழியலிலும் ஆற்றல் பெற்ற ஆய்வறிஞர்கள், கல்வெட்டு வாசிப்பதிலும் திறன் பெற்ற ஆய்வறிஞர்கள் இப்பகுதிகளுக்கு வருவது புதையுண்டு கிடக்கும் பல்வேறு புதினங்களை வெளிப்படுத்த வாய்ப்பாக அமையும் என்பதை நாம் மறுக்கலாகாது. இத்தேடல் பயணம் மேலும் தொடர உள்ளதால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், செய்து கொள்ளாதவர்கள் இவற்றில் உங்களை இணைத்துக் கொள்வது மேலும் பல வரலாற்று புதிர்களையும் புதினங்களையும் தென்கிழக்காசியாவில் சொல்லப்படாத தமிழர் தொடர்புடைய மேலும் பலவற்றை விரிவாக அறிந்து கொள்ள வழிகோலும். இவர் இங்கே பணி செய்பவர் பெரும் உதவியாக இருந்தார். ஓகே, makasih ya.
Oke, selamat datang.
ஐயோ சாம்பர். இது யார் குளித்த குளம் என்று தெரியவில்லை. தேவலோக ஆடல் நங்கையரா, இளவரசிகளா? சரி, இறங்கிதான் பார்ப்போம். குளத்தை காணவில்லை. ஆனாலும் பால்மரக் காட்டினிலே அவற்றின் ஊடே நடந்து செல்வது இளமை கால நினைவுகளை மீட்டெடுக்கின்றது. இதோ பெட்டைகள் மிதிவண்டியில் வந்த வண்ணம் இருக்கின்றவங்கள்.
ஓ, குளம் அங்கு அந்த பக்கத்திலே தென்படுகின்றது. இருங்கள், இது என்ன பார்த்துவிட்டு சேர்ந்து அங்கு போகலாம். ஹாய். புன்னகைத்தால் ஆய் சொல்வது மரபுதானே, நீங்கள் வேறொன்றும் கற்பனை செய்து கொள்ளாதீங்க. நொய்வக்காடு, ரப்பர் தோட்டம், ஆங்காங்கே செம்பனை மரங்களும் கூட. அதுவல்ல, அது அத்தாப்பு. ஆனால் செம்பனை மரத்தை பார்த்தேன், கண்டேன் சற்று நேரத்துக்கு முன்பு. சில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னம் இவை தாமரை தடாகங்களாக இருந்திருக்குமோ, இருந்திருக்கக்கூடும். ஆனால் இப்பொழுது அல்லியோ தாமரையோ காணல்லை. இவற்றையெல்லாம் தென்கிழக்காசிய நாடுகளில் பேணப்படுவதைப் போல இவர்கள் இன்னமும் புவிசார் சுற்றுலாத்துறையில் கவனம் குவிக்கவில்லையோ இந்த சுற்றுலா இந்தோனேசிய, குறிப்பாக சுமத்ரா சுற்றுலாத்துறை என்று என்ன வைக்கிறது. ஓகே, தி சண்டி திங்கி nomor satu, உயர் சண்டி முதன்மையானது, முதலாவது, முதன்மையானதல்ல முதலாவது. Habis di Batu Kembar terletak di mana?
Itu.
Oh, belakang ya?
Itu ya.
Okey. Makasih. Akan uruskan nanti. உயரமான சண்டி பெயரை வைத்து பார்க்கும் பொழுது இவை சிதைந்து போயிருக்கலாம் அல்லது சிதைக்கப்பட்டிருக்கலாம்.
வரலாற்று புதிர்கள் இப்படித்தான் விடுவிக்கப்படாமல் பாரிய அளவில் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ள ஆர்வம் கிஞ்சிற்றும் இல்லாமல், இவை எங்கடை எங்களுடைய ஆட்களுடையவை, எங்கள் மன்னன் கட்டினான் என்று கதைத்து போடுவதெல்லாம் வாய் நுரைக்கும் பேச்சு என்பதில் ஏதேனும் தவறு இருக்க முடியுமா? சரியோ? சண்டி கம்பார் பத்து எனப்படுபவை இவை. இரட்டைக்கல் சண்டி, விகாரை, பிரசாத் என்றெல்லாம் பல்வேறு பெயர்களில் கூறப்பெறும் வாட் என்பதெல்லாம் இவற்றின் பன்மொழி பெயர்கள். Ayo Pak, dari mana itu?
Ya. Anu datang di kebun.
Oh, oh getah.
Motong getah. Iya.
Banyak getah di sini ya.
Banyak.
Juga kelapa sawit.
Ah, getah banyak, sawit banyak.
Oh, baru perasaan.
Ah.
Juga di apa ini ya, syarikat syarikat yang besaran daripada seberang Malaysia itu pun banyak ya.
Ah, macam tu lah.
Mereka yang bisanya membakar hutan-hutan itu sampai <laughs> ya, ada orang kaya yang berada, kapitalisme itu katanya.
Iya. Tambah lagi kan, tanam lagi. Ah.
Kalau kita sebut dia kata P K I. <laughs>
Kan kita menyisakan banyak kan.
Ya, di situ semuanya masuk. Enggak tahu macam mana dia.
Iya.
Kalau bisanya yang mati itu bawa kain kafan pun tak bawa itu.
Iyalah.
Tapi ini kumpul duit itu.
Ah.
Biar mereka jawab. <laughs> Ya.
Aman kan?
<laughs> Okey ya.
Iya Pak.
Makasih. Ya, okey. Selamat jalan.
Iya.
உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்த உழைப்பை மட்டுமே உழைப்பாய் கொண்டவர். தனது நொய்வ தோட்டத்திற்கு தோட்டத்து மரங்களுக்கு போடுவதற்காக உரம் மூட்டைகளை நகரத்திலிருந்து தள்ளி கொண்டு வருகிறார்.
இரட்டைக்கல் சண்டி. ஏன் இரட்டைக்கல் சண்டி? குறிப்புகள் இங்கு ஏதும் இல்லை, புத்தகத்திலும் விரிவான விளக்கங்கள் இல்லை. என்ன செய்வது? தேடல் தானே நமது பணி. தேடித்தான் பார்ப்போம். ஏதேனும் கிடைக்குமாயின் இந்த எழுத்தில் தருகின்றோம். இப்படி கதைத்து வெளியிடுவதை விட எழுத்தில் தருவது நமக்கு பேரின்பம். துரியான் பழம் காலங்களும் கூட முடிந்து விட்டதாமே. அந்த காலம் கூட பெரும்பாலும் மலேசியாவை ஒத்தவையாகவே உள்ளன. இக்கோடு என்னதான் நடுநிலக்கோட்டிற்கு, இப்பகுதி பிராந்தியம் நடுநிலக்கோட்டிற்கு கீழ், பூமத்திய ரேகைக்கு கீழ் இருப்பினும் கூட அந்த பல காலங்களெல்லாம் ஒன்றுபட்டவையாகவே உள்ளன. Itu kan yang satu pengorbanan yang lebih baik katanya. Ya, bukan semata-mata untuk gaji, tapi jaganya warisan kita.
Ya sudah gerimis ya ya.
Ya, gerimis nak jadi ya ni apa ini renyai. <laughs> Kata di sana seberang. Oh, ini pokok apa? Rambutan.
Pohon itu lumur.
Oh.
Lumur namanya. Kalau bikin perahu itu kayunya bagus ini.
Ungu. Oh, okey, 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 okey. Maknanya itu bukan buah untuk makan. Varuna Bhagavan கருணை காட்டிவிட்டபடியால் மழை துவங்கிவிட்டது. வேறொரு பதிவில் மீளவும் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். நன்றிகள்.